பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுகிறது பாருங்க தேவ பிள்ளையே, பரிசுத்த வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? கீழானவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். ஹல்லேலூயா. கீழானவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கீழானவைகள் அல்ல, கீழ் நோக்கி அல்ல. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ தேவனை நோக்கி மேலானவைகளை நீ தேடும் போது, மேலானவைகள், வேதம் சொல்லுகிற அந்த மேலானவைகள் எது அப்படின்னா, ஹல்லேலூயா, கார் அல்ல, பங்களா அல்ல, சொத்து அல்ல, சம்பத்து அல்ல, செல்வம் அல்ல. தேவ பிள்ளையே, கர்த்தர் சொன்ன அந்த மேலான காரியம் என்ன அப்படின்னா, ஹல்லேலூயா, அந்த பரம தோட்டத்தை, அந்த பரலோகத்தை நாடுங்கள், அந்த பரலோகத்தை நோக்கி பாருங்கள் என்பதை அர்த்தம். தேவ பிள்ளையே, இந்த பூமியை நோக்கி பார்க்காத, இந்த பூமியின் ஐஸ்வர்யத்தை நோக்கி பார்க்காத, இந்த பூமியினுடைய காரியங்களை நோக்கி பார்க்காத. இது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். இந்த பூமிக்குரிய நன்மைகளும் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களும் உன் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். எதுவும் உனக்கு நிச்சயம் அல்ல. தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, நீ ஒன்றும் கொண்டு வரவில்லை, நீ ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்று சொல்லி. ஆக அப்படி இருக்க தேவ பிள்ளையே, இந்த உலகத்தில் ஒன்றும் உனக்கு நிரந்தரம் கிடையாது. எல்லாமே உனக்கும் எனக்கும் நிரந்தரம் அல்ல தேவ பிள்ளையே. ஹல்லேலூயா. தற்காலிகமாக கர்த்தர் நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு கொடுத்திருக்கிற ஒன்று, அதை அல்ல, உலகத்தின் காரியத்தை அல்ல, உலகத்தின் பங்களாவை அல்ல, காரை அல்ல, பொருளை அல்ல, அந்த பரம ராஜ்யத்தை, அந்த பரலோக ஆசீர்வாதத்தை நம்முடைய ஆத்துமா ஆசீர்வதிக்கப்படணும், நம்முடைய ஆத்துமா சந்தோஷமா இருக்கணும், நம்முடைய ஆத்துமா வாழணும், நம்முடைய ஆத்துமா ரட்சிக்கப்படணும், பரலோகமும் நாமும் இணைந்திருக்க வேண்டும் என்று சொல்லிதான் தேவன் சொல்லுகிறார். ஓ ஹல்லேலூயா. இந்த கீழானவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள்.